Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த கிங் ஆஃப் வெஜிடபிள் பிரிஞ்சாலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காய்கறிகளின் அரசன் கத்திரிக்காய்னு சொல்கிறதுல தப்பே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற உணவில் கத்திரிக்காயோட பங்கு ரொம்ப ரொம்ப அதிகங்க. அந்த கத்திரிக்காயில் வரக்கூடிய நுனி குருத்து புழு மற்றும் காய்ப்புழுவை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். கத்திரி செடியில் அதிக பூச்சிகள் நோய்கள் இருந்தாலும் இந்த காய் துளைப்பானோட பாதிப்பும் இதோட பொருளாதார சேத நிலையும் ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். இது ஒத்த செடியாக வளர்க்குற மாடி தோட்டத்தில் உள்ள செடியையும் விட்டு வைக்கிறது இல்லை, தோப்பாக சாகுபடி செய்யக்கூடிய வயலையும் விட்டு வைக்கிறது இல்லை. இன்றைக்கி இந்த வீடியோவில் குறிப்பாக கத்தரி காய்ப்புழுவை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். கத்தரியை தாக்கக்கூடிய மற்ற முக்கியமான பூச்சிகளையும் நோய்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் போடலான்னு இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கத்தரி காய் துளைப்பாயனோட பூச்சியோட விவரம், அப்புறம் பூச்சியோட வாழ்க்கை சுழற்சியை பற்றி பார்க்கலாங்க. இந்த பூச்சியின் விவரம்னு பார்த்தோம்னா முதல்ல இதோட அறிவியல் பெயர் வந்து லியூசினோட்ஸ் ஆர்போனாலிஸ், ஃபைலம் ஆர்த்ரோபோடா, வகுப்பு பூச்சி இனம், வரிசை லெபிடாப்டீரா, குடும்பம் கிராம்பிடே அண்ட் பேரினம் லியூசினோட்ஸ். இதுதாங்க இதோட முழு விவரம். இது எல்லோருக்கும் யூஸ் இல்லைன்னா கூட கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். அடுத்து நம்ம பார்க்குறது காய்ப்புழுவோட வாழ்க்கை சுழற்சிங்க. இது மொத்தம் 4 பருவங்கள். தாயந்து பூச்சி, முட்டை, புழு பருவம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூண்டு புழு பருவம். இப்படி 4 பருவங்கள் இருக்குதுங்க. இதோட மொத்த வயசுன்னு பார்த்தோம்னா 34லேருந்து ஒரு 60 நாள் சொல்லலாங்க. இதில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது இந்த புழு பருவம் மட்டும்தான். இந்த புழு காயை மட்டும் பாதிக்கிறது இல்லை, செடியோட இளங்குருத்து காய் இரண்டையுமே துளையிட்டு சேதத்தை ஏற்படுத்தி பெரிய பொருளாதார சேத நிலையை ஏற்படுத்துறது இந்த புழு தாங்க. இப்போ இளங்குருத்து புழுவை பற்றி பார்க்க போகிறோம். இது கத்திரி நடவு செய்த 15 நாட்கள்லேயே தாக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த புதுசாக வர இளங்குருத்தில் துளையிட்டு அந்த துளை வழியாக எச்சம் வெளியில் வரதை நம்மளால் பார்க்க முடியும். இது நாளடைவில் பார்த்திங்கன்னா வர்ற துளுரை எல்லாத்தையுமே ஓட்டையிட்டு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். வெயில் டைமில் பார்த்திங்கன்னா அந்த துளைக்கு மேலே அப்படியே காஞ்சி தொங்குறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்க்குறது கத்திரிக்காய் புழு. இது பூ பூத்து சின்ன பிஞ்சு ஸ்டார்ட் ஆகும் பொழுதே துளையிட ஆரம்பிச்சிடுங்க. அந்த துளை வழியாக நிறைய எச்சங்கள் வெளியில் வரதை நம்மளால் பார்க்கலாம். பாதிப்புகள் அதிகமாகும் போது நிறைய சின்ன பிஞ்சுகளும் பூக்களும் காய்களும் கொட்ட ஆரம்பிச்சிடுங்க. காய்கள் கொட்டாமல் இருந்தாலும் உள்ளேயே அது சேதத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சில காய்கள் வடிவமே மாறி இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
வாங்க இப்போ எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒன்று பயோ பூச்சிக்கொல்லி, இன்னொன்று ரசாயன பூச்சிக்கொல்லி. சிறிய அளவில் பண்ணும்போது பயோ பூச்சிக்கொல்லி கை கொடுத்தாலும் ஒரு பெரிய அளவில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயமாக தாங்க இருக்கும் ரசாயன பூச்சிக்கொல்லிகளை கம்பேர் பண்ணும்போது. மருந்து தெளிப்புக்கு முன்னாடி சில டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வயலை எப்போதும் க்ளீனாக வச்சுங்க. செடியில் பூச்சி கத்திரிக்காய் இருந்தாலோ அல்லது நுனி குருத்து புழு இருந்தாலோ முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ணதை அதே வயலில் போட்டுறாமல் மேக்சிமம் தூரமாக போடுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது தீயிட்டு கொளுத்திட்டிங்கன்னா இன்னும் நல்லது. அதே போல் பறிக்க வேண்டிய காயெல்லாம் மேக்சிமம் பறிச்சிருங்க. அப்போ தான் நம்ம மருந்து தெளிப்புக்கு அப்புறம் கொஞ்சம் டைம் விட்டு பறிக்க கரெக்டாக இருக்கும். முதல் இரண்டாம் தெளிப்பு அல்லது பாதிப்பின் அறிகுறிகள் தெரிந்தாலோ நான் சொல்லக்கூடிய மருந்துகள் ஏதேனும் ஒன்றை நாம் பயன்படுத்தலாம். மார்க்கெட்டில் ஒரே கெமிக்கல் பல பிராண்டுகளில் கிடைப்பதால் பிராண்டோடு சேர்த்து கெமிக்கல் நேமையும் குறிப்பிடுகிறேன். முதல்ல நம்ம பார்க்குறது மார்ஷல் எஃப்எம்சி கம்பெனியோடது கார்போசல்ஃபானுங்கிறது கெமிக்கல் நேம். 2 மில்லி 1 லிட்டர் தண்ணீருக்கு. இரண்டாவது நம்ம பார்க்குறது ப்ரொக்ளைம் சிஞ்சண்டா கம்பெனியோடது இமாமெக்டின் பென்சோயேட்டுங்கிறது கெமிக்கல் நேம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம். மூன்றாவதாக நம்ம பார்க்குறது லார்வின் பேயர் கம்பெனியோடது தயோடிகார்ப்ங்கிறது கெமிக்கல் நேம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் போதுமானது. நான்காவதாக நம்ம பார்க்குறது சோலமன் பேயர் கம்பெனியோடது. இதில் 2 கெமிக்கல் உள்ளதுங்க. இமிடாக்ளோபிரிட், இன்னொன்று பீட்டா சைப்ளோத்ரின். இது 0.75 ml 1 litre தண்ணீருக்கு. ஐந்தாவது நம்ம பார்க்குறது கவர் தனுகா கம்பெனியோடது குளோரோட்ரானிலிப்ரோலுங்கிறது கெமிக்கல் நேம். இது 0.5 ml 1 litre தண்ணீருக்கு. ஆறாவதாக நம்ம பார்க்குறது ட்ரேசர் ஸ்பினோசைடுங்கிறது கெமிக்கல் நேம், கோர்டிவா கம்பெனியோடது. இது வந்து 0.5 ml 1 litre தண்ணீருக்கு. இந்த 6 மருந்துகளையும் ஒரு டைம் திரும்பி பார்த்துடலாம். இருக்கிற மருந்துகளில் கொஞ்சம் பாப்புலராக மார்க்கெட்டில் போயிட்டுருக்கிறது, நல்ல கண்ட்ரோல் இருக்கிற மருந்து தான் நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம கலவை மருந்துகளை பார்க்கலாம். கலவை மருந்துகளை நம்ம எப்போ யூஸ் பண்ணலான்னா அதிகமான பாதிப்பில் இருக்கும்போதோ அல்லது இரண்டாம் மூன்றாம் தெளிப்புக்கு மேலேயோ நம்ம ஒன்றுக்கு மேற்பட்ட மருந்துகளை காம்பினேஷனில் அடிக்கும்போது ஒரு நல்ல பலனை தரும். இது மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா நல்ல வரவேற்பு இருக்குது. இது எந்தெந்த கெமிக்கலை நம்ம மிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அலாண்டோ 2.5 மில்லி, இது கூட வந்து லார்வின் வந்து ஒரு 2.5 கிராம். இது ரெண்டும் ஒரு காம்பினேஷனில் அடிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மார்ஷல் 2.5 மில்லி ப்ளஸ் ப்ரொக்ளைம் 1 கிராம். இது கூட மூணாவதாக ஆம்ப்ளிகோ வந்து ஒரு 1.5 மில்லி யூஸ் பண்ணலாங்க. இது மூணும் ஒரு காம்பினேஷனில் யூஸ் பண்ணலாம். மூணாவதாக பார்த்தோம்னா கவர் ஒரு 0.5 ml plus அது கூட அலாண்டோ வந்து ஒரு 2.5 மில்லி. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு காம்பினேஷனில் கொடுக்கலாங்க. அடுத்தது வந்து ஃபேம் 0.5 ml plus அது கூட வந்து ப்ரொக்ளைம் 1 கிராம் ப்ளஸ் அடிஷ்னலாக 2 மருந்து காம்பினேஷனில் உள்ள ப்ரொபெக்ஸ் சூப்பர், இதுவும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் இது மாதிரி அடித்து பாருங்கள். நீங்களே ஓனாக சில கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி அடித்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும்.
நன்றி, பை பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.